மீண்டும் இணைகிறோம். நான் உங்கள் RJ. இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கதை. யாரை பற்றியும் எதை பற்றியும் தெரியாமல் எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலான voice of the heart RJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு மெசேஜஸும் தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா அந்த ஊருக்கு வரக்கூடிய வழிப்போக்கர்களுக்கு, இல்லை இருக்கக்கூடியவங்களுக்கு, இயலாதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானங்களை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே இருந்தாராம். அது எப்போதுமே ஒரு திறந்த வெளியில் சாப்பாடெல்லாம் செஞ்சு அது பரிமாறி ஒரு சத்திரத்துக்குள்ளே பரிமாறுவாராம். இதுதான் அவருடைய வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார். அப்போதைக்கு ஒரு பாம்பு கீழே போயிட்டு இருந்திருக்கு. அந்த பாம்பை வேட்டையாடுறதுக்காக வந்த ஒரு கழுகு அந்த பாம்பை பிடிச்சிட்டு தூக்கிக்கிட்டு பறந்து போயிருக்கு. அந்த பறந்து போகும்போது அதோடைய வலி தாங்க முடியாமல், ஏன்னா அந்த கழுகு பிடிச்சி அழுத்துது அந்த பாம்பை. அப்போ அந்த பாம்பு வலி தாங்க முடியாமல் தன்னுடைய நாக்கிலிருந்து அந்த பல் விஷத்திலிருந்து அந்த விஷம் ஒரு துளி வந்து இந்த சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், அதில் போய் விழுந்துடுது. அப்போ என்ன ஆகுது, அந்த விஷத்தை சாப்பாடை செய்து பரிமாறுறாங்க. அப்போதைக்கு முதல்ல யாரோ ஒருத்தவங்க சாப்பிடும் போது, அந்த சாப்பிடும் போது டக்குன்னு யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிடுறாங்க. இது நடந்துடுது. இது நடந்தோடனே இது எதனால் நடந்தது, யார் நடந்ததுன்னு தெரியல. பட் அன்னதானங்கள் இருந்தாலும் ராஜா அந்த தவறை என்ன எங்கே நடந்ததுன்னு தேடி கேட்டுக்கிட்டே இருந்தும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறார். அப்புறம் ஒரு மாதங்கள் ஆகுது. அப்போ சித்திரகுப்தன் கேட்குறாரு, ராஜா மேலே இந்த கர்மாவை எழுதிட்டா, ஒருத்தர் இறந்து போயிட்டார், அவர் மேலே அந்த பாவத்தை எழுதிட்டா, ராஜா மேலே எழுதிட்டா. ஏன்னா ராஜா தான் அந்த அன்னதானத்தை செய்கிறார், இன்சார்ஜ் அவர் தான். இல்லை அந்த சாப்பாடை செய்த ஒருத்தவனுடைய அந்த சமையல்கார் மேலே அந்த பாவத்தை எழுதிட்டா, அப்படி இல்லை அப்படின்னா அந்த பாம்பு மேலே, அந்த பாம்பு தானே விஷத்தை கக்குச்சி, அது மேலே அந்த பாவத்தை எழுதிட்டா, இல்லை அந்த பாம்பை தூக்கிட்டு போன கருடன் மேலே எழுதிட்டா அப்படிங்கிறப்ப அங்கே யமன் சொல்கிறாரு, யார் மேலேயும் இந்த பாவத்தை எழுத வேண்டாம், அப்படியே ஹோல்ட் பண்ணி வை, அதாவது அதை அப்படியே நிறுத்தி வை அப்படிங்கிறார். அந்த ஒரு மாதங்களும் கடந்து போகுது. அப்போ அந்த ஊருக்கு வரக்கூடிய ஒரு வழிப்போக்கர் வராரு. அவர் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட இங்கே சாப்பாடு அன்னதானங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்க்காரும் இங்கே கிடைக்கும், இங்கே ஒரு ராஜா வந்து அன்னதானம் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார். ஆனால் அந்த ராஜா போடுற சாப்பாடில் சாப்பிட்றவங்களாம் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்லிடுறார். அதை தான் பிடிச்சிக்கிறார் அந்த யமதர்ம ராஜா. அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே பாம்பு மேலேயோ இல்லை அதை தூக்கிட்டு போன கருடன் மேலேயோ இல்லை அதை செய்த சமையல்கார் மேலேயோ இல்லை இதெல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண அன்னதானங்களை செய்த ராஜா மேலேயோ பாவத்தை எழுதாத, அவர் மேலே அதை சொன்னார் பாருங்க ஒருத்தர், அதை சாப்பிட்றவங்களா இறந்து போகிறாங்க அப்படின்னு அவர் மேலே அந்த பாவத்தை எழுதுனார். அதனால தான் எதை பற்றியும் நமக்கு தெரியாத விஷயங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசக்கூடாது. தெரிஞ்சுக்கிங்க, ஒரு ஆழ்ந்த அனுபவங்களை இல்லாமல், ஒரு விஷயத்தை பற்றி தெளிவாக தெரியாமல் நம்ம பொதுவாக எந்த விஷயத்தையும் இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோன்னு யூகிச்சு பேசும்போது அதோடைய கர்ம வினைகளும் நம்மளை வந்து தாக்கும். அதனால தான் தெரிஞ்சு சொல்லணும், எப்பொழுதுமே ஆழம் தெரியாமல் காலை விடாதன்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்களை தெரியாமல் நம்ம கண்டிப்பாக பேசக்கூடாது நண்பா. யாரை பற்றியும் எதை பற்றியும் தெரியாமல் எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. என்னுடைய யூடியூப் சேனலை திரும்ப வாட்ச் பண்ணதுக்கும் நீங்கள் உங்களுடைய ஆதரவுகளுக்கும் ரொம்ப நன்றி. டாட்டா.